வணக்கம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கடையில் தான் நான் வந்து ஆறாவது நாள் பரோட்டா போட போகிறேங்க. நமக்கு யார் பரோட்டா போட கற்றுக் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையோட மாஸ்டர் தான். மாஸ்டர் பெயர் வந்து சதீஷுங்க. அவர் தான் நமக்கு வந்து இன்றைக்கி பரோட்டா போட கற்றுக் கொடுக்க போகிறாரு. வாங்க, எப்படி போடுறேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் யார், எங்கேருந்து வந்தேன் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் தோட்டத்தில் தாங்க நான் பிறந்தேன். தோட்டத்தில் ரெண்டாவது மகளாக நான் பிறந்தேங்க. எங்கள் தோட்டத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டெய்லி நடந்து போய் தாங்க நான் அஞ்சாவது வரைக்கும் படித்தேங்க. அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். தனியார் ப்ரைவேட் பள்ளியிலலாம் நான் படிக்கலை. அதுக்கப்புறம் பள்ளி படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் மேல்நிலை பள்ளிக்கு நான் அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து போய் மறுபடியும் அங்கேருந்து பஸ் பிடிச்சி அங்கே டவுன் பள்ளிக்கூடம் மாதிரி ஒரு த கவர்மெண்ட்டு ஸ்கூலில் தான் போய் ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, அந்த எட்டாவது வந்து நான் பாதி வரைக்கும் தான் படித்தேங்க. பாதிக்கு மேலே நான் வந்து ஸ்கூலுக்கு போகலை. ஏன் போகலை அப்படின்னு கேட்டால், எங்கள் வீட்டிலெல்லாம் படிக்க சொல்லி தான் போக சொன்னாங்க. நான் தான் வந்து என்ன அப்படின்னா, சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, ஸ்கூலில் மாஸ்டர் அடிச்சிட்டாரு, அதனால் நான் இனிமேல் ஸ்கூலுக்கே போக மாட்டேன். என்னென்னா, நான் பண்ணாத ஒரு தப்புக்காக வந்து என்னை பனிஷ் பண்ணிட்டார், அடிச்சிட்டாரு. நான் தப்பு பண்ணியிருந்தால் பரவாயில்ல, நான் தப்பே பண்ணலை, நான் இனிமேல் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் பிடிவாதமாக பிடிச்சு நான் ஸ்கூலுக்கு போகிறத விட்டுட்டேங்க. அப்படியே எட்டாவது ஆஃப் பாதியோட ஸ்கூல் படிப்பே முடிஞ்சிச்சு. ஸ்கூல் படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், எங்கள் வீட்டில் ஆடு மாடு அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து சரி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரி மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி இனிமேல் ஆடு மாடெல்லாம் வந்து மேய்க்க வேண்டாம், வேலைக்கு போகலான்னு எங்கள் அப்பா சொல்லி வேலைக்கு எங்காவது சேர்த்தி விட்றேன் அப்படின்னு சொல்லி சேர்த்தி விட்டாரு. அது வந்து பக்கத்து தோட்டத்தில் முதல்ல கோழி பண்ணைக்கு போகலான்னு சொல்லி கோழி பண்ணைக்கு இப்போ எங்கள் தோட்டத்துக்கோ தோட்டத்தில் கோழி பண்ணைக்கு சேர்த்தி விட்டாங்க. அங்கேயே ஒரு ரெண்டு வருஷங்கிட்ட போயிருப்பேங்க. அப்புறம் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது சாயங்காலம் எங்கள் அப்பாவுக்கு கூட மாட போய் தண்ணி பிடிச்சி கொடுக்குறது, தண்ணி மோந்து ஊற்றுறது, ஆடு மாடு ஓட்டி கொடுக்கறது, அந்த வேலையும் பார்த்துட்டு கூட கோழி பண்ணைக்கு வேலைக்கு போயிட்டு அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சரி எங்கள் அப்பா வந்து கோழி பண்ணையில் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி திடீர்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி அதுக்கப்புறம் அவங்க பையனே ஒரு பையன் சூப்பர்வைசராக இருந்ததுனால சரி இனிமேல் வந்து மில்லுக்கு போகலாம், நூல் மில்லுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா நூல் மில்லுக்கு போக சொல்ல, எங்கள் அம்மாவும் ஓகேன்னு சொல்ல, எங்கள் அக்காவும் போயிட்டு இருந்தாங்க. கூடவே என்னையும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம அக்காவும் நானும் சேர்ந்து தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்பின்னிங் மில்லுக்கு போகணுங்க. காலையில் அஞ்சரை மணிக்கே எங்கள் அம்மா எந்திரிச்சு சமைச்செல்லாம் கொடுத்துருவாங்க.
அஞ்சரை மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனா ஆறு மணிக்கு மூணு கிலோமீட்டர் நடந்து போனால் பஸ் வரும் ஆறு மணிக்கு. ஆறு மணிக்கு ஏறுனா ஏ ஆறரைக்கு கொண்டு இறக்கி விட்ருவாங்க. ஏழு மணி வரைக்கும் வெயிட் பண்ணால் ஏழு மணிக்கு ஷிஃப்ட்டுக்கு உள்ளே போகணும். ஏழு மணிக்கு போனால் சாயங்காலம் மூன்றரை மணிக்கு ஷிஃப்ட்டு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து வரக்கெல்லாம் நமக்கு பஸ் இருக்காதுங்க. நம்ம நடந்தே தான் வரணும். சில நாள் வந்து ஓட்டியெல்லாம் வைப்பாங்க நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும். அப்போ என்ன அப்படின்னா, நான் அப்போ தான் வந்து பரோட்டா முதல் முதல் சாப்பிடுவேன். எப்படி அப்படின்னா, பரோட்டா வந்து நம்ம ஓட்டி பார்த்தோம் அப்படின்னா பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ தான் நான் மில்லுக்கு போகிறப்ப தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பரோட்டானா என்ன அப்படிங்கிறது தெரியும். நம்ம ஓட்டி பார்க்கும்போது பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ தான் பரோட்டானா என்னங்கிறதே எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரியும். எங்கள் வீட்டில எல்லாம் ஒரு நாள் கூட கடையில் வாங்கிட்டு வந்தது கொடுத்ததே கிடையாதுங்க. நாங்கள் கடை பக்கம் போனதும் கிடையாது. அப்போ பரோட்டா அப்படிங்கிறது இப்போ என்ன அப்படின்னா, நம்மளே கடை, நம்ம கடையில் பரோட்டா போடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நானே இப்போ பரோட்டா போடுறேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஷிஃப்ட்டு அப்படின்னா நம்மளே தான் போய்க்கோணுங்க. நைட் ஷிஃப்ட்டு அப்படின்னா நம்ம சாயங்காலம் மூன்றரை மணிக்கு நம்ம போயிட்டோம்னா ஷிஃப்ட்டுக்கு நைட்டுக்கு பன்னெண்டு மணிக்கு டியூட்டி முடியுது அப்படின்னா ஒரு வேனில் கொண்டு வந்து வீட்டில் விட்டுருவாங்க. அப்படி தான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம்
இன்றைக்கி நான் வந்து நம்ம கடை வச்சு நானே என் கையால் பரோட்டா போட்டு சாப்பிட்றேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. என்னோடய சின்ன வயசானவங்ககிட்ட எல்லாம் அனுபவத்தையெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நான் பரோட்டாவும் சேர்ந்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.